வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த காணொளியில் காஞ்சிபுரம் நகரப்பகுதியில் உள்ள மதங்கீஸ்வரர் பல்லவர் கால கோவிலை தான் பார்க்கின்றோம். கோவில் வெளியில் இருந்து பார்த்தால் தெரியாது, ஒரு சிறிய சந்தின் வழியாக சென்றால் கோவிலை பார்க்கலாம். கோவிலை பார்க்கும்போது நாம் சொல்லிவிடலாம் இது பல்லவர் கால கோவில் என்று. ஏனென்றால் அவர்களுக்கு என்று ஒரு கட்டிட முறையை வைத்திருக்கிறார்கள். இக்கோவிலின் வயது ஏறக்குறைய 1250 ஆண்டுகள் ஆகும். நல்ல உயரமான பீடம் அமைத்து ஒரு வகை மணற்கற்களால் இக்கோயிலை கட்டியுள்ளார்கள். சிறிய கோவில் என்றாலும் கலைநயம் மிக்க கோவிலாகும். கருவறையும் அர்த்த மண்டபமும் மட்டுமே உள்ள கோவில். இக்கோவிலில் எந்த ஒரு கல்வெட்டுச் செய்தியும் இல்லை. கோவிலின் அர்த்த மண்டபத்தில் உள்ள இரண்டு சிங்கத்தூணில் பல்லவ மன்னரின் விருது பெயர்கள் உள்ளது, அதாவது பட்டப்பெயர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். இதனை கொண்டு ஆய்வாளர்கள் இக்கோவிலை ராஜசிம்ம பல்லவன் அல்லது நந்திவர்ம பல்லவன் கட்டியிருக்கலாம் என்கிறார்கள். கோவிலின் அர்த்த மண்டபத்தின் இரண்டு பக்கமும் சிவனின் தோற்றங்களை அழகிய சிற்பமாக வடித்துள்ளார்கள். முதலில் ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி காலை தூக்கி நடனமாடும் காட்சி, அடுத்து கங்காதர மூர்த்தி பார்வதியுடன் காட்சி தருகிறார். எதிர்ப்புற சுவற்றில் ராவணன் கைலாய மலையை அசைப்பது போன்றும் அதனை மேலிருந்து சிவனும் பார்வதியும் பார்ப்பது போன்ற சிற்பமும் அடுத்து கஜசம்ஹார மூர்த்தியும் உள்ளனர். கருவறையின் வாயலில் கம்பீரமாக இரண்டு துவாரபாலகர்கள் காட்சி தருகிறார்கள். கருவறையில் 16 பட்டையுடன் கூடிய சிவலிங்கம் உள்ளது. இதனை தாராலிங்கம் என்று சமஸ்கிருதத்தில் கூறுவார்கள். சிவலிங்கத்தின் பின்புறம் சோமஸ்கந்தர் அழகிய தோற்றத்தில் காட்சி தருகிறார். சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவில் கந்தன் சிறிய தோற்றத்தில் உள்ளார். பல்லவர்கள் கட்டும் கோயில்களில் பெரும்பான்மையாக சிவலிங்கத்தின் பின்புறம் சோமாஸ்கந்தர் தோற்றம் அளிப்பார். கோவிலின் திருச்சுற்று வெளிப்புற சுவற்றில் யோகநிலை சிவபெருமான், லிங்கோத்பவர், நடனமாடும் சிவபெருமான், பிரம்மா, திருமால், துர்க்கை, சண்டேஸ்வரர் முதலியோர் இறை வடிவங்கள் காட்சி தருகின்றனர். அவை சற்று சிதைந்து காணப்படுவதால் நமக்கு சிறிது வருத்தமாகவும் இருக்கிறது. கோவிலின் எதிர்புறம் சற்று தள்ளி நந்தியும் உள்ளார்கள். நம் முன்னோர்கள் 1250 ஆண்டுகளாக இக்கோயிலை காப்பாற்றி நம்மிடம் கொடுத்திருக்கிறார்கள். இக்கோயிலை பத்திரமாக நாமும் நம்முடைய சந்ததிகளுக்கு அளிக்க வேண்டும் என்ற கடமை உள்ளது. மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி தமிழ் உறவுகளே.